Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் ஸ்தோத்திரங்கள். இந்த நாட்களில் பார்க்கும் பொழுது நிறைய கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் நிறைய இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். இந்த கருத்து வேறுபாடுகள் சில வேளைகளிலே கணவன் மனைவி இருவர் மூலமாகவே நடப்படுகிறது. சில வேளைகளிலே அம்மா அப்பா வினால் அவர்களுக்கு இடறல் வருகிறது. சில வேளைகளிலே சொந்த பந்தங்கள் நண்பர்களினாலே இடறல்கள் வருகிறது. இதை நாம் தான் இதை பார்த்து என்ன செய்ய வேண்டுமா? தேவனுக்கு பிரியமான வழியிலே நடக்க வேண்டும். ஒருவனுக்கு இடறல் வருவது நல்லது, அதன் யார் நிமித்தம் வருகிறதோ அவனுக்கு ஐயோ என்று வேதம் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே நீங்கள் கவனித்து பார்க்க வேண்டிய சில காரியங்கள் வேதம் சொல்லுகிறது. நீங்கள் எப்படி இருக்க வேண்டுமா? தேவனுக்கு பிரியமாய் வாழ வேண்டும். ஒரு கணவனும் மனைவியும் இருவருக்கும் நடுவில் யாரும் இடரலாய் இருக்கக்கூடாது. அப்பா அம்மா இன்றைக்கு நிறைய பேர் என்ன செய்யறாங்க, ஒரு மகனுக்கு ஒரு பெண்ணை பார்த்து திருமணம் செய்து வைத்து விட்டு சில வேளைகளில் அவங்க மிகவும் மகிழ்ச்சியா இருக்கும்போது சந்தோஷமா இருக்கிறதை பார்த்து விட்டு இவர்களுக்கு மிகவும் கோபம் வருகிறது. சில வேளைகளிலே அவர்கள் சொல்லு சொல்லுகிற வார்த்தைகளை நம்ம கவனிக்கும் பொழுது, இப்போ வந்தவன் மகனை மயக்கி விட்டா என்று சொல்லுகிறார்கள். ஆனா வேதத்துல அதற்கு வார்த்தைகள் இருக்கிறது, நம்ம அதை பார்த்து தான் செய்ய வேண்டும். ஒரு பெண் ஒரு ஆணுக்காக உண்டாக்கப்பட்டவள். ஆ ஆ கர்த்தர் என்ன செய்தார்? ஆதாமை உருவாக்கி அவளுக்காக ஏவாளையும் உருவாக்கினார் இல்லையா? ஒரு ஆண் ஒரு பெண் எதற்காக உருவாக்கினார்? தேவ பக்தி உள்ள சந்ததியை பெறும்படிக்கு. எனவே அந்த ஒரு ஆண் இந்த பெண்ணுக்காக உருவாக்கப்பட்டவள், இந்த ஒரு பெண் அந்த ஆணுக்காக உருவாக்கப்பட்டவர்கள். வேதத்துல அப்படித்தானே சொல்லியிருக்கிறது. மத்தேயு எழுதின சுவிசேஷத்துல பத்தொன்பதாம் அதிகாரத்துல ஆஹ் ஐந்தாவது வசனம் நான் ஆறாவது வசனம் வாசி வாசிக்கிற கவனிங்க. இது நிமித்தம் புருஷனானவன் தன் தகப்பனையும் தாயையும் விட்டு தன் மனைவியோடு இசைந்திருப்பான், அவர்கள் இருவரும் ஒரே மாம்சமாய் இருப்பார்கள் என்று அவர் சொன்னதையும் நீங்கள் வாசிக்கவில்லையா? இப்படி இருக்கிறபடியால் அவர்கள் இருவராயிராமல் ஒரே மாம்சமாய் இருக்கிறார்கள். ஆகையால் தேவன் இணைத்ததை மனுஷன் பிரிக்காதிருக்க கடவன் என்றார். இந்த வார்த்தைகளை நன்றாக கவனித்து நீங்க படிக்க வேண்டும். வேதம் வாசிக்கும் பொழுது எல்லாவற்றையும் குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. அப்பா, அம்மா, அண்ணன், தங்கை, உறவினர்கள், கணவன் மனைவி பற்றி எல்லாமே சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே நம்ம ஒவ்வொரு முறைக்கும் கணவன் மனைவி உறவுகளுக்கும் மரியாதை கொடுக்க வேண்டும். ஒரு தாய் தகப்பன்மார் என்ன செய்ய வேண்டும்? ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ் வரைக்கும் தான் தாய் தகப்பன்மார் அவனுக்கு எல்லாமே செய்வார்கள், படிக்க வைப்பார்கள், அவர்களோடு தான் தங்கி இருக்க வேண்டும். ஒரு வேலைக்கு போகும்பொழுது சம்பாத்தியத்தை கொண்டு வந்து தாய் தகப்பன் இடத்துல கொடுக்கிறான், எல்லாம் ஒன்றா இருக்கிறது. என்றைக்கு மனைவி என்று ஒருவள் வருகிறாளோ அன்றைக்கு அவளுடைய கையில் அவன் கொடுக்கிறவனாய் மாறுகிறான். ஏன்னா இவ்வளவு நாள் ஒரு தாயும் தகப்பனும் அந்த ஒரு பையனுக்கு ஒரு மகளுக்கு ஒரு அப்பா தான் ஒரு தலையா இருக்கிறார், அந்த குடும்பத்துக்கு கிறிஸ்து தலையா இருக்கிறார். இப்போ இவனுக்கு திருமணம் ஆனதுனாலே இவன் அந்த குடும்பத்துக்கு தலையாய் மாறுகிறான், தலைவராய் மாறுகிறான். எனவே அவன் அவன் குடும்பத்தை பார்க்க வேண்டி இருக்கிறது. இவ்வளவு நாள் நீங்கள் அவனை பார்த்து கொண்டீர்கள், திருமணத்துக்கு பிறகு அவன் உங்களை பார்த்து கொள்ள வேண்டிய கடமைக்குள்ள கர்த்தா கர்த்தர் இந்த பொறுப்பை கொடுத்து வைத்திருக்கிறார். எனவே நீங்க நிறைய தாய்மார்கள் தகப்பன்மார்கள் சொல்லுகிற வார்த்தை, என் மகனை மயக்கி விட்டால், இந்த வார்த்தை சொல்லாதிருங்கள். நீதிமொழிகள்ல உங்களுக்காக அந்த ஒரு வசனத்தை நான் வாசிக்க விரும்புகிறேன். ஐந்தாம் அதிகாரம் பதினெட்டு பத்தொன்பதாவது வசனத்துல நான் வாசிக்கிறேன், கவனிங்க. உன் ஊற்றுக்கண் ஆசீர்வதிக்கப்படுவதாக, உன் இளவயதின் மனைவியோடு மகிழ்ந்திரு, அவளே நேசிக்கப்படத்தக்க பெண்மானும் அழகான வரையாடும் போல் இருப்பாளாக, அவளுடைய ஸ்தனங்களை எப்பொழுதும் உன்னை திருப்தி செய்வதாக, அவளுடைய நேசத்தால் நீ எப்பொழுதும் மயங்கி இருப்பாயாக. வேதத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? அவளுடைய நேசத்தால் நீ மயங்குகிற, ஏனெனில் அவர் உன் உன்னுடைய சரீரம், நீங்கள் இருவரும் ஒரே மாம்சம், உன்னுடைய மனைவி. உலக வழக்கம் என்ன சொல்ல இருக்கிறது? நீங்களே பெரியவர்கள் என்ன சொல்லுகிறீர்கள்? தாய்க்கு பின் தாரம் என்று சொல்லுகிறீர்கள். அப்போ தாய் ஒரு குறிப்பிட்ட வயது வரைக்கும் தான் தாய். ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு பிறகு அவனை பார்த்து கொள்ள வேண்டியது அவனுக்கு எல்லாமே எப்படிப்பட்டவ ஆஹ் ஒரு மனைவியானவள் தான் எல்லாவற்றையும் செய்கிறவளா இருக்கிறாள். அவனுடைய சரீரத்துக்கு இவளே அதிகாரி, இவளுடைய சரீரத்துக்கு அவனே அதிகாரி. எனவே இருவரும் ஒரே மாம்சமா இருக்கிறார்கள், ஒரே சரீரமா இருக்கிறார்கள், ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து வாழுகிறவர்களா இருக்கிறார்கள். இதிலே உறவினர்களோ நண்பர்களோ இடையில் புகுந்து அவர்களுக்கு இடரலாய் இருக்கக்கூடாது. அதற்கு தான் வேதம் சொல்லுகிறது, தேவன் இணைத்ததை மனிதன் பிரிக்காதிருக்க கடவன். சில பெற்றோர் பார்க்கும் பொழுது இன்னொரு திருமணத்தை செய்து வைத்து விடுவேன், அல்லது வரதட்சணை கொடுமை செய்து அவர்களை உபத்திரவப்படுத்துவது, குழந்தை இல்லை என்றால் அவர்களை உபத்திரவப்படுத்துவது, இது போல நிறைய காரியங்களை நம்ம பார்க்கிறோம். அல்லது அவர்கள் ஏழையாக இருந்தால் வரதட்சணை சீர் நிறைய கொண்டு வராமல் இருந்தால் அவர்களை ஒரு மாதிரி அற்பமாய் பார்ப்பது, அவர்களை வந்து அலட்சியமாய் நடத்துவது, இதுவே ஒரு குடும்பத்துல ஒரு கருத்து வேறுபாடுக்கு, ஒரு கணவன் மனைவிக்குள்ள ஒரு பிரச்சனை. அவர்கள் இருவரும் சந்தோஷமா இருக்க வேண்டும் என்று நினைத்தாலும் சில இடர்கள் நிமித்தம் கணவனை விட்டு பிரிந்து போகக்கூடிய சூழல் மனைவிகளுக்கு உண்டாகிறது. எனவே தேவ பிள்ளைகளே, ஒரு தாய் தகப்பனுக்கும் சரி, ஒரு கணவன் மனைவிக்கும் சொல்லுகிறது, ஒரு கணவன் மனைவியோடு மாத்திரம்தான் இருக்கிறான். அவளே உன் ஊற்றுக்கண், அவளே உன்னுடைய மனைவி, அவளோடு தான் நீ இருக்க வேண்டும். அதுதான் வேதம் சொல்லுகிறது. அதே போல தாயும் தகப்பனும் புரிந்து கொள்ள வேண்டியது, இவ்வளவு நாள் நம்மோடு இருந்தான், இன்றைக்கு அவன் ஒரு குடும்பத்துக்கு தலைவன், ஆகையினால அந்த குடும்பத்தை அவர்கள் தான் பார்த்து கொள்ள வேண்டும். எனவே செபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காக நன்றி செலுத்துகிறோம். அப்போ ஒவ்வொரு குடும்பத்திலும் கடந்து சென்று அந்த குடும்பத்தை கண்ணோக்கி பாருங்க. எந்த ஒரு இடரலும் வராதபடிக்கு சமாதானத்தை கட்டளையிடுங்க. Jesus வின் நாமத்துல செபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.